Greetings to everyone. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கிட்ட இங்கிலீஷ்ல யாராவது கொஸ்டின் கேட்டாங்கன்னா கிராமட்டிக்கலா சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் கரெக்டோட நம்ம எப்படி இங்கிலீஷ்லயே ஆன்சர் பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். இது ரொம்ப ஈஸிங்க. நம்ம பார்க்க போறது டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸ். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும் பாருங்களேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Why have you been crying? Okay, so இது வந்து ஒரு கேள்வி. சோ இந்த மாதிரி டபிள்யூஹெச் கொஸ்டின்ஸ்ல கண்டிப்பா வேர்ப் இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா? மெயின் வேர்ப் வந்து எங்கன்னு பாருங்க. So crying is the main verb. ஆனா இந்த மெயின் வேர்ப் என்ன ஃபார்ம்ல இருக்குன்னா ஐஎன்ஜி ஃபார்ம்ல இருக்கு. அந்த கிரை அப்படின்ற மெயின் வேர்போட ஐஎன்ஜி சேர்த்திருக்காங்க. எப்பவுமே ஐஎன்ஜி ஃபார்ம் வேர்ப் வந்துச்சுன்னா அது தனியா வராது, அது முன்னாடி கண்டிப்பா ஆக்சிலரி வேர்ப் இருக்கும். சோ அதுக்கு முன்னாடி என்ன ஆக்சிலரி வேர்ப் இருக்குன்னு பார்க்கலாமா? சோ பீன் இருக்கு, where is auxiliary verb? Okay, have இருக்கு, அதுக்கு முன்னாடி யூ இருக்கு இருக்கு இல்லைங்களா? சோ இது வந்து ஆக்சிலரி வேர்ப் இல்ல. சோ இது என்னன்னு அப்புறம் நான் சொல்றேன். அப்போ நம்ம கேள்வியில இருக்கக்கூடிய வேர்ப் ஸ்ட்ரக்சர் என்னன்னா have been plus I N G அப்படின்ற ஸ்ட்ரக்சர்ல இருக்கு. நம்ம ஆன்சர் பண்ணும் போதும் இதே have been I N G அப்படின்ற ஸ்ட்ரக்சர்ல தான் ஆன்சர் பண்ணணும். ஓகே, சோ இதுக்கான ஆன்சர் எப்படி வரும்? Why have you been crying? So the answer is I have been crying because, நீங்க என்ன ரீசன் வேணா எழுதிக்கலாம். சோ சோ நீங்க என்ன ஆன்சர் வேணா சொல்லிக்கலாம். For example, I have been crying because I lost my box, I lost my pen, because my father scolded me. Okay friends, இந்த have been plus I N G structure இருக்கு இல்லையா, இந்த இந்த ஸ்ட்ரக்சருக்கு என்ன பேரு அப்படின்னா present perfect continuous tense. So இந்த ஸ்ட்ரக்சரை நம்ம ரியல் வாழ்க்கையில நம்ம எங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஆக்ஷனை நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல ஆரம்பிச்சு பிரசன்ட் டென்ஸ் வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, ஆனா இப்போ வரைக்குமே வந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப வந்து மணி எட்டு, ஆனா நீங்க டிவி பார்க்க ஆரம்பிக்கும் போது மணி ஆறு. ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த ஆக்ஷன் நீங்க கண்டினியூ பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு லைவ் எக்ஸாம்பிள் காட்டுறேன், ஸோ உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியும். Why have you been crying?
I have been crying because I lost my box.
How long have you been studying?
I have been studying for two hours. நம்ம விட்டுறத
Okay friends, உங்களுக்கு பெட்டரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from me.